JusticeForSolairani இந்த விஷயம்தான் 2 நாட்களா இன்டர்நெட் ஃபுல்லா வைரல் ஆகுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரசிகர்கள் ரசிகன் மணி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு பல ஆதாரங்களுடன். அதாவது இன்ஃபுளுயன்சர்ஸ் பேசுறாங்க, ஆனா எந்த ஒரு அரசியல்வாதியும் இதை பத்தி வாய கூட திறக்க மாட்டாங்க. சரி, என்ன உண்மையாவே நடந்துச்சு? சோலைராணி பத்தி இதற்கு முன்னாடி வீடியோல கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தான் பகிர்ந்திருப்பேன். ஆனா நிஜமாவே இதற்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதையும் தாண்டி அரசியல்வாதிகள் இதுலயே முக்கியமா மும்முரமா இருக்க மாட்டாங்க அப்படிங்கறது நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோலைராணி அவர்கள் பாத்தீங்கன்னா காலேஜ்ல ரொம்ப கைண்டா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட்டா பழகுற ஒரு பொண்ணு. அவங்களுக்கு வெளியில தான் ஒரு லவ்வர் இருக்காங்க. அவங்கள மீட் பண்றாங்க. டிசம்பர்ல ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரியில வந்து அப்லோட் பண்றாங்க. அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறப்ப 2ல இருந்து ஒரு 10 பேர் பாக்குற மாதிரி தான் அந்த ஸ்டோரியே இருக்கும். அதுல என்ன பண்றாங்கன்னா, அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே வந்து ஒருத்தவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு போய் போட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த பியூன் மணிமாறன் அப்படிங்கிறவங்க பிரின்சிபல்கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. அந்த பிரின்சிபல் வந்து நீ எப்படி அசிங்கமா போட்டோ எடுப்ப, உனக்கெல்லாம் அப்படி இல்லையா இப்படி இல்லையான்னு திட்டிட்டு, அவங்க அம்மாவே சிங்கிள் மதர், அவங்கள கூப்பிட்டு வச்சு உங்க பொண்ணு பாரு அலையிறா பாரு அப்படின்னு எவ்வளவு கேவலமா ஒரு பொண்ணை பேசக்கூடாதோ அவ்வளவு கேவலமா பேசி நீங்க உங்க பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கேவலமா பண்ணிருக்காங்க. ஆனா இவ்வளவு பேசுற இந்த பிரின்சிபல் ஒழுக்கமானவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இவர் மேலேயே ஒரு பாலியல் வழக்கு இருக்கு. ஆனா அதவே வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணல. ஏன்னா அதற்கும் பெரிய போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. ஆனா அதற்கே எந்த ஆக்ஷனுமே எடுக்கல.
மாணவி மீதான பாலியல் வன்முறையை கல்லூரி முதல்வர் அசோக் மூடி மறைக்க முற்பட்டதாகவும் அவரையும் கைது செய்யக்கோரி அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் கல்லூரி வாயில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்ப மேட்டர் என்னன்னா, இந்த பொண்ணு சூசைட் பண்ண பிறகு அத்தனை பேர் போராட்டம் பண்றாங்க. ஒருவேளை அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா அங்க போராட்டம் பண்ண ஒரு 200ல இருந்து 300 பேர் இருப்பாங்க. அவங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகும்னே தெரியாது அப்படிங்கறதுதான் எல்லோரோட கன்சர்னா இருக்கு. இதுல டிஎம்கேவோட கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்ற ஒரு சில இன்ஃபுளுசர் சொல்ற பாத்தீங்கன்னா லவுட் ஸ்பீக்கர், அவங்க கூட வீடியோ போட்டுட்டாங்க. ஆனா எல்லாரும் வீடியோ போடுறாங்களே தவிர ஏன் அரசியல்வாதிகளை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுல ஒரு முக்கியமான வீடியோ தான் நம்ம ரசிகர்கள் ரசிகன் மணியோட வீடியோ பார்க்க போறோம். பார்த்துட்டு வாங்க.
இந்த பியூன் சொல்றாங்க இல்லையா, மணிமாறன் சொல்லிட்டு, இவரை பத்தி ஒரு தகவல் வந்துச்சு, அதை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
அவங்களோட ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட், அவங்க ஆபீஸ் பியூன் மணிமாறன் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நல்லா பேசுவாங்க.
ஓகே. ம். ஓகே. ஆமாமாமா.
ஏன்னா அவனே லாஸ்ட்ல ஒழுங்கு கிடையாது, எல்லா பொண்ணுகிட்டயுமே பேசுவான் காலேஜ்ல.
Okay, okay, okay.
Already அவன் மேல நிறைய கேசஸ் இருக்கு.
இந்த மாணவி அதே கல்லூரியில படிக்கிறவங்க தான். அவங்களோட வாய்ஸை நாங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த பொண்ணு லவ் பண்ற பையன் கூட போட்டோ எடுத்தாங்க, அதை ஷேர் பண்ணாங்க, அதனால இந்த இஷ்யூ ஆச்சு அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இதை நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்போ இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிறது தான். இந்த இன்சிடென்ட் நடந்தது டிசம்பர் 15ஆம் தேதி. டிசம்பர் 15ஆம் தேதி அந்த பொண்ணு லவ் பண்ற பையனுக்கு பிறந்த நாள். ஸோ அதுக்காக தான் இந்த பொண்ணு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தெரியுற மாதிரி ஒரு போட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அது அவங்க கூடவே உள்ள தோழியான, வேண்டாம் அந்த பொண்ணு பேர் வேண்டாம், ஏன்னா அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அது இப்படி பண்ணிடுச்சு, இந்த அதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை கொண்டு வருவாங்க. டிபார்ட்மெண்ட் லெவல்லேயே உங்களை கண்டிக்கிறாங்க. அன்னையிலிருந்தே இவங்களோட கேரக்டரை அசாசினேட் பண்ற மாதிரி நிறைய பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். இந்த டைம்ல இந்த பியூனுக்கு மனசாரல. இன்னும் இவர் என்ன பண்றாருன்னா,
ம்.
இன்னும் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் காமிச்சிட்டான் பிரின்சிபல் கிட்ட.
பிரின்சிபல்ட்ட. ஆ, ஆ, ஆ.
காமிக்கவும் அவன் கூப்பிட்டு இப்படி சத்தம் போடவும் டிசம்பர் மந்த் நடந்த பிரச்சனையை இவ்வளவு நாள் இழுத்து அந்த பொண்ணு 20th அன்னைக்கு
மாணவர்கள்லாம் பயங்கரமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த போராட்டம் ஃபெயிலியர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல சின்னதா ஏதாவது ஆக்ஷன் எடுத்துட்டு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த போராட்டத்துல ஈடுபட்ட ஒவ்வொரு மாணவர்களும் பழி வாங்கப்படுவாங்க. ஏன்னு சொல்றேன்னா, இந்த பிரின்சிபலோட ஹிஸ்டரியே அதான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 4 வருஷத்துக்கு முன்னாடியே இதே கல்லூரி மேல இதே பிரின்சிபல் மேல புகார் பண்ணி ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அதை வந்து நியூஸ்லயும் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு விஷயம் உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும். ஒரு மாணவியா இருக்கும் போது, ஒரு பெண்ணா சமுதாயத்துல வரும்போது எந்தெந்த கஷ்டங்களை ஃபேஸ் பண்றாங்க, அவங்க பிரைவசியா இருக்கிற டைம்ல கூட எப்படி அதை மாத்துறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு பொண்ணு மேஜர் அப்படின்னா 18 வயசுக்கு மேல, அதுக்கப்புறம் தான் அவங்க காலேஜுக்கே வராங்க. காலேஜ்ல உள்ள இருக்கிறப்ப நீங்க என்ன வேணாலும் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கலாம். பட் காலேஜ் வந்து ஒன் ஸ்டெப் அவுட் ஆனதுக்கு அப்புறம் இதுக்கும் காலேஜுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது கல்லூரியில இருக்கிற ஆசிரியர்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடியரசு தினம் இன்னைக்கு காலையில ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா அந்த ஊர்வன வண்டிகள் வந்துச்சு பாத்தீங்களா. அதுல வந்து Stalin photo, Karunanidhi photo, Udhayanidhi photo, so இவங்களோட போட்டோவே வருது. ஆனா ஜெயலலிதா பீரியட்ல இருக்கும் போது ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய போட்டோ மட்டும் தான் இருக்கும், வேற எதுவுமே ஒட்டவே மாட்டாங்க. குடும்ப அரசியலை மட்டுமே மும்முரமா பண்ற இந்த ஆட்சியில இவ்வளவு கஷ்டங்கள் நடக்குமா அதை பார்க்கவா செய்வாங்க. இங்க சிவகாசியோட எம்எல்ஏ யாருன்னு பாத்தீங்கன்னா அசோக் அப்படின்ற இவர் தான். ஆனா இவர் என்ன ஆக்ஷன் எடுத்தான்னு இப்ப வரைக்கும் தெரியல. இப்ப வரைக்கும் பிரின்சிபலை கைது செய்யல, அந்த பியூனை கைது செய்யல. அவங்களோட போட்டோ தான் ரிலீஸ் ஆயிருக்கே தவிர, அத்தனை இன்ஃபுளுசர்ஸ் பேசுறாங்களே தவிர இங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படல. இன்னைக்கு தவெக விஜய்னு சப்போர்ட் பண்ற அவரும் இதை பத்தி பேசல அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.